பொங்கல் விழா நம்முடைய தொகுதியில குறிப்பா நம்முடைய தலைவர் அவர்கள் பொங்கல் விழாவை முன்னிட்டு அந்தந்த வட்டங்களிலே கிளைகளிலே கோலப் போட்டிகளாக நடத்தி அந்தந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு நலத்த நலத்திட்ட உதவிகள் பரிசுகள்லாம் வழங்க வேண்டும் என்று நமக்கெல்லாம் கட்டளையிட்டு பொங்கல் விழா மிகச்சிறப்பாக நடைபெற்றது. இதுக்கிடையில எங்களுடைய வேலை பளுவின் காரணமாக ரெண்டு மூணு நாலஞ்சு நாள் மழை வந்தது. இது பொங்கல் விழாவாக நடைபெற வேண்டிய நிகழ்ச்சி. இப்போ தலைவருடைய பிறந்த நாள் இருபத்தி எட்டாம் ஒன்னாம் தேதி மார்ச் ஒன்னாம் தேதி. எப்படி தேர்தல் தேதி வந்து இருபதாம் தேதிக்குள்ள இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள அறிவிச்சிருவாங்கன்ற மாதிரி நினைக்கிறோம். அதுக்கப்புறம் தலைவர் பிறந்த நாளுக்கு நலத்திட்ட உதவியெல்லாம் கொடுக்க முடியாது. இப்போ நாங்கள் பொங்கல் விழாவை மாற்றி தலைவர் பிறந்த நாள் விழான்னு இப்போ மார்ச் ஒன்னாம் தேதி நடக்கிற நிகழ்ச்சி இப்பயே நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். ஆக இந்த திட்டங்கள்லாம் போய் மக்களை சேர வேண்டும் என்ற நல்ல நோக்கில் இப்பேற்பட்ட பணிகளை இப்போ நம்ம உலகநாத வார்டு முடிச்சுட்டு இப்போ இந்த நிகழ்ச்சி வந்திருக்கிறோம். முதல்ல நீங்கள் வந்து என்னுடைய அழைப்பு ஏற்று வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் சொல்றேன். இன்னைக்கு தலைவர் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரை பொறுத்தவரையிலையும் படிப்படியாக படிப்படியாக வளர்ந்தவர். திடீர்னு தலைவராக வந்துடல. முந்தானத்து கட்சி ஆரம்பிச்சு இப்ப தலைவராக வந்துட்டாங்க பாருங்க, அது மாதிரிலாம் கிடையாது. தலைவருக்கு எழுபத்தி மூணு வயசு. இந்த எழுபத்தி மூணு வயதில் அறுபது வயது பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக இருக்கிற ஒரே தலைவர் இந்தியாவிலேயே நம்ம தலைவரை தவிர நீங்க யாரையும் அடையாளம் கட்ட முடியாது. சின்ன சின்ன அதாவது அடி படிப்படியா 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 வந்து இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சராக பொறுப்பேற்று தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திட வேண்டும் என்று இன்றைக்கு இரவு பகல் பாராமல் உழைத்து வருகிற ஒரு அப்பற்ற அற்புதமான தலைவர் நம்முடைய முதல்வர் அவர்கள். நாலே முக்கால் வருஷம் பண்ணோம். ஒரு ஒன்றரை மாசத்துல ரெண்டு மாசத்துக்குள்ள தேர்தல் வரப்போகுது. போன சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பின்தங்கிய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை இந்த அறிக்கையின் மூலமாக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து அந்த மக்களுடைய வாழ்க்கை தரத்தை எல்லாம் நாங்கள் உயர்த்தி காட்டுவோம் என்று வாக்குறுதி தந்தார். இன்றைக்கு இந்த நாலே முக்கால் வருஷத்துல தேர்தல் வாக்குறுதிகள் தந்த அந்த திட்டங்களில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றி அதில் சொல்லாத திட்டத்தை நிறைவேற்றி இருக்கிற ஒரு மாபெரும் தலைவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதனால ஒன்று ரெண்டு மட்டும் நான் நினைவுபடுத்துறதுக்கு போறதா வந்திருக்கிறேன். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச கதை தான். நாங்கள் ஆட்சிக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னார்.
ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு கோடியே பதினாலு லட்சம் குடும்பங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரு. நான் ஊருக்கு இருக்கிற போது நம்ம சகோதரிகளை பார்த்து, அண்ணா பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்துச்சுன்னா ஆயிரம் ரூபாய், எனக்கு வரல, இன்னும் கொஞ்சம் தொலைவு போவோம், வாங்கி தரமா இருமா, இன்னும் கொஞ்சம் தொலைவு போவோம், ஏப்பா எங்கள் வீட்டு மெத்த மேலே இருக்கிறவங்களுக்கு வந்துச்சு எனக்கு வரலப்பா அப்படின்வாங்க. இது உள்ளபடியே ஒரு எண்பத்தி தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே கொடுத்துட்டு ஒரு பத்து சதவீதம் எட்டு சதவீதம் பேருக்கு தராம இருந்தாங்க பணத்தை. நம்முடைய தலைவர்கிட்ட போய் சொன்னோம். நாங்களாம் ஊருக்கு போகிற போது, எங்க தொகுதி உள்ள போகிற போது அங்க அங்க இருக்கிற நம்ம சகோதரிகள்லாம் கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. ஒரு கோடியே பதினாலு லட்சம் குடும்பங்களுக்கு பணம் கொடுத்துட்டீங்க, இன்னும் ஒரு எட்டு சதவீதம் பத்து சதவீதம் தான் தலைவரை, அதையும் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா நாங்கள் கம்பீரமா தொகுதி உள்ள போய் வருவோம்னு சொன்னேன். தலைவர் என்ன பண்ணாரு, உங்கள் தொகுதி உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டத்தை அறிவிச்சார். ஒரு வார்டுக்கு ரெண்டு முகாம்கள் போட்டோம் இந்த ஊர்ல. நான் கூட வந்திருந்தேன். யார் யாரெல்லாம் அந்த பணம் வரலையோ, அதே போல மாற்றுத்திறனாளிகள், முதியோர் உதவித்தொகை, கணவனை இழந்தவர்கள் யாருக்கெல்லாம் அந்த பணம் வரலையோ வேணுன்றாங்களோ மனு போட செய்தார். எல்லாம் மனு போட்டாங்க. இப்ப ரெண்டாவது கட்டமா அந்த மனு போட்டவங்கள ரெண்டாவது கட்டமாக இப்ப பதினேழு லட்சம் பேருக்கு பணம் கொடுத்திருக்கிறார். ஆக ஏற்கனவே ஒரு கோடியே பதினாலு லட்சம் பேரு, இப்போ ஒரு பதினேழு லட்சம் பேரு, ஒரு கோடியே முப்பத்தொன்றரை லட்சம் பேருக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் தருகிற ஆட்சி திமுக. இவ்வளவு வெண்பல் பெண் இன்னும் ஒரு மூணு சதவீதம் ரெண்டு சதவீதம் இருக்கு தலைவர். என்ன மூணாவது முறையா இப்போ அப்ளிகேஷன் போட சொல்லுகிறாரு. அவங்களுக்கும் தேர்தலுக்கு முன்பாகவே அந்த பணத்தை நிச்சயமாக நாங்கள் பெற்று தருவோம் தரன் தலைவர் சொல்லிட்டார். நாங்க சொன்னா செய்வோம், மற்றவங்க மாதிரி சொல்லிட்டு போறாள் நாங்க இல்ல. அந்த விடுபட்ட குடும்பம் தம்பி இயேசு மாதிரி ஆட்கள் எந்தெந்த தெருவில் யார் யாருக்கு வரலையோ அதை ஆன்லைன்ல நீங்க பதிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த குடும்பத்திற்கும் அந்த நிதியை நாங்கள் நிச்சயமாக பெற்றுத் தருவோம் என்ற நல்ல செய்தியை இந்த கூட்டத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பெண்கள்லாம் கட்டணம் இல்லாமல் பேருந்துகளை பயணம் பண்ணலாம்னு சொன்னார். இன்னைக்கு ஒரு நாளைக்கு அறுபத்தஞ்சு லட்சம் பெண்கள் இன்னைக்கு பயணம் பண்றாங்க. இந்த திட்டத்தினுடைய மகத்தான நோக்கம் என்ன தெரியுங்களா? இப்ப நம்ம ஊர்ல இருந்து ஒரு அம்மா தாம்பரத்துக்கு வேலைக்கு போறாங்கன்னு வச்சுங்க, எவ்வளவு பஸ் ஃபேரு? குறைஞ்சது இருபது ரூபா இருக்கும், இல்ல பாஞ்சு ரூபான்னு வச்சுங்க. போறதுக்கு பாஞ்சு ரூபா, வரத்துக்கு பாஞ்சு ரூபா. இப்ப ட்ரெயின்ல எல்லாம் யாரும் போறது இல்லை, ஃப்ரீயா பஸ் தான் இருக்குது. அப்ப மாசத்துக்கு தொள்ளாயிரம் ரூபா ஆகுது. ஒரு சாதாரண ஏழை குடும்பத்துக்கு ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் மிச்சம் வரும்போது அந்த குடும்பம் வளர்ச்சி பெறுமா வராதா? உங்களை தான் கேட்கிறேன். அதுதான் இந்த திட்டத்தின் நோக்கம். ஞாபகம் வச்சு நீ நாமெல்லாம் இப்போ சென்னை புறநகர் பகுதியில் இருக்கிறோம். ஒரு சாதாரணமா ஒரு சித்தாள் வேலைக்கு போனா கூட தொள்ளாயிரம் ரூபாய் சம்பளம் தராங்க. உண்டா இல்லையா? எவ்வளவு தராங்க?
தொள்ளாயிரம் ரூபாய் தராங்க. இந்த விழுப்புரத்துக்கு அந்தாண்ட பக்கம் போனீங்கன்னா முழுக்க முழுக்க விவசாயத்தை தவிர வேற வேலை கிடையாது. அது கூட தொடர்ந்து இருக்காது வேலை. வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் கிடைச்சாலுமே பெரிய விவகாரம். எவ்வளவு தெரியுமா சம்பளம்? காலையில் ஆறு மணிக்கு போய் ரெண்டு மணிக்கு வந்தா நூத்தி முப்பது ரூபா நூத்தி நாற்பது ரூபாய்க்கு மேல சம்பளம் தர மாட்டாங்க. அந்த குடும்பம் நடக்குமா? அப்ப அவங்களாம் ஏழை ஏழ்மையா தானே இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட ஏழ்மையான குடும்பங்கள் என்ன பண்ற, குழந்தைகளுக்கு கூட சாப்பாடு கொடுக்காம காலையில இவங்க வேலைக்கு போயிடுவாங்க, குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போயிடும், சாப்பிடாத காலையில பட்டினியில போகிற அந்த குழந்தை படிக்குமா? உங்களை தான் கேட்கிறேன். அப்ப அந்த குழந்தை என்ன ஆயிடுவான்? வாத்தியார் சொல்றது மூளையில ஏறுமா? அப்ப அந்த குழந்தை என்ன ஆவான்? மக்காயிடுவான். இதை உணர்ந்த நம்முடைய தலைவர் என்ன பண்ணாரு, அந்த கீழ்மட்டத்தில் இருந்து ஏழைகள் படுகிற துன்பத்தை அறிந்து தமிழ்நாடு முழுவதும் எவ்வளவு தொடக்கப்பள்ளி இருக்குன்னு கணக்கெடுக்க சொன்னார். கணக்கெடுத்தாங்க. அதுல எவ்வளவு மாணவர்கள் படிக்கிறாங்கன்னு கணக்கெடுக்க சொன்னாரு. இருபத்தோரு லட்சம் மாணவர்கள் இருக்கிறாங்க கணக்கு விட்டாங்க. அதிகாரிகளை கூப்பிட்டு இந்த இருபத்தோரு லட்சம் மாணவர்களுக்கு காலையில சாப்பாடு கொடுக்கணும்னு சொன்னா எவ்வளவு செலவாகும்னு கேட்டாங்க. கணக்கு போட சொன்னாங்க, ஆறுநூறு கோடி ரூபாய் செலவாகும் நாங்க வருஷத்துக்கு. நீங்க ஆறுநூறு கோடி ரூபாய் செலவில் நீ தமிழ்நாடு முழுவதும் இருபத்தோரு லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு தருகிற ஒரு அற்புதமான திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. நம்ம குழந்தையாவது படிக்க வைக்கிற எண்ணம் எல்லாருக்கும் வந்துச்சு. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்ன பார்த்தீங்கன்னா நூறு பேர்ல ஒரு ஏழு பேர் எட்டு பேர் தான் படிச்சிருப்பான் நம்ம ஆளுங்க, நம்ம குடும்பங்கள்ல. ஆனா இன்னைக்கு போய் கணக்கு பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு பேர் தான் படிக்காம இருக்கிறான். நீ தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் பேர் நம்ம குடும்பங்கள்ல பட்டதாரி இல்லாத ஆளே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு நம்ம உயர்ந்திருக்கிறோம் இல்லையா? இப்ப நம்ம பெற்றவங்களாம் பெரியவங்க, நாம தான் படிக்கல, நாம படுற கஷ்டத்தை நம்ம பையன் படக்கூடாது. காலேஜில் சேர்க்கணும்னு எடுத்து போய் காலேஜில் சேர்த்துருவீங்க, உண்டா இல்லையா? ஒரு வருஷம் கடன் உடனே வாங்கி ஃபீஸ் கட்டிடுவீங்க, ரெண்டாவது வருஷம் கட்டிடுவீங்க, மூணாவது வருஷம் கட்டும்போது திணறுவீங்க. ஏற்கனவே வாங்கின கடனை கட்ட முடியல, அதுக்கு வட்டி வட்டி கட்ட முடியல, எதுக்குடா இந்த பையன் குழந்தைய எடுத்து போய் காலேஜில் சேர்க்கறது, இடையில நிறுத்தலான்ற எண்ணம் பெற்றவங்களுக்கு வரும். வருமா வராதா? அதுக்கு தலைவர் என்ன பண்றாரு? புதுமை பெண் பெண்களுக்கு, தமிழ் புதல்வன் ஆம்பளைக்கு மாணவர்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் தராரு. அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் மேல் படிப்புக்கு போகிற போது ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் மாசம் ஆயிரம் ரூபாய் அந்த குடும்பத்துக்கு போச்சுன்னா இடையில நிறுத்தணுன்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்குமா? பெத்தவங்களுக்கு நிறுத்திட்டா இந்த ஆயிரம் ரூபாய் வராது, அதுக்காக படிக்க வைக்கலான்ற எண்ணம் பெத்தவங்களுக்கு வரும். அப்ப நம்ம குழந்தை படிச்சிடுறாங்கல்ல. இதுதான் இந்த திட்டத்தினுடைய மகத்தான நோக்கம். ஞாபகம் வச்சுக்க.
இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்கள் எல்லாம் உயர்கல்வி விகிதம் எவ்வளவு தெரியுமா? இருபத்தி ரெண்டு சதவீதம் தான். நூறு பேர்ல இருபத்தி ரெண்டு பேர் தான் உயர்கல்வியே படிச்சிருக்கிறான் மற்ற மாநிலங்கள்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டில் தான் இன்னைக்கு தலைவர் செய்திருக்கிற சாதனையால ஐம்பத்தி ரெண்டு சதவீதம், நூறு பேருக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் நீ தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த சதவீதத்தை உயர்த்தி காட்டியிருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. வீர ஆவேசமா வராங்களே, நாம தான் இந்த மக்களுக்கு பாதுகாப்பாளர், பாதுகாக்கிறது நாங்க தான் சொல்றாங்க. கொரோனா போய் எல்லாம் ஒழுங்கினாங்க. வீடியோ கான்பரன்ஸ் தான் தொண்டனே பார்த்தாங்க. ஆனா ரோட்டுக்கு வந்து பணியாற்றிய ஒரே தலைவர் நம்ம தலைவரை தவிர நீங்க அடையாளம் கண்டுபிடியாது. கோயம்புத்தூருக்கு போனாரு, கொரோனா பேஷண்ட் வார்டுக்கே போய் அந்த பேஷண்ட்டை நலம் விசாரிச்சுட்டு வந்த ஒரே தலைவர் இந்தியாவிலே நம்ம தலைவரை தவிர நீங்க யாரு யாரு கொரோனா வரும்போது ஞாபகம் இருக்குதா? நாலு ஏழு சதவீதம் சந்திரன்லாம் அரிசி பருப்புலாம் கொடுத்தோம். அதாவது ஞாபகம் இருக்குதா? இருக்குதா? அப்ப யாருன்னா வந்தானா? உங்களுடன் ஸ்டாலின், உங்கள் உங்களுடன் ஸ்டாலின் அதானே ஒன்று இல்ல, இது ஒன்றிணைவோம் வா, அதானே ஒன்றிணைவோம் வா அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்து எதிர்கட்சி தலைவராக இருந்தார் நம்ம தலைவர். நம்மளாம் எதிர்கட்சியில இருந்தோம். ஒன்றிணைவோம் வா அப்படின்னு போட்டு ஒரு டெலிபோன் நம்பர் கொடுத்தாரு. தமிழ்நாட்டில் யாரெல்லாம் பசியில இருக்கிறீங்களோ, யாரெல்லாம் மருந்து மாத்திரை வேணும்ன்றீங்களோ, இந்த நம்பருக்கு போன் பண்ணுங்க, நாங்க உதவி பண்றோம்னு சொன்னாரு நம்ம தலைவர். தமிழ்நாடு முழுதும் அடிச்சான். அறிவாலயத்துக்கு போனேன். ஒரு நாளைக்கு எவ்வளவு போன் தெரியுமா? எட்டாயிரம், ஒன்பதாயிரம், பத்தாயிரம் போன். அதுக்கு ஒரு நூறு பேரை வச்சு மாவட்டம் மாவட்டமா பிரிச்சு, காஞ்சிபுரம் மாவட்டம் நம்மளுக்கு வரும், சென்னை மாவட்டம்னா மாசுக்கு போவோம், எல்லா மாவட்ட செயலருக்கு வரும். இதுவே குன்றத்தூர் ஒன்றியம், பல்லாவரம் நகரம், ஆலத்தூர் போன் பண்றாங்கல்ல, எல்லாத்தையும் குறிப்பிட்டு பிரிச்சு எங்களுக்கு வரும் ஃபேக்ஸில். நாங்கள் இப்போ எந்த பகுதி பகுதியாக பிரித்து நேரு காலனியில் விநாயகர் தெருவுதா பதிமூணாம் நம்பர் ரோட்டில் முன்சாமி ஆச்சு பசின்னு கேட்டிருப்பாரு. உடனே சந்திரன்கிட்ட சொல்லி இயேசுகிட்ட சொல்லி ஒரு வாரத்துக்கு தேவையான அரிசி பருப்பு மளிகை சாமான் எடுத்துக்கின்னு கொரோனாவில் வீடை தட்டி யாரு போன் பண்ணானோ அந்த குடும்பத்துக்கு அரிசி பருப்பு தந்து லட்சக்கணக்கான ஏழைகளை பாதுகாத்த இயக்கம் திமுக. நாங்க தான் போய் கொடுத்தோம். நான் முன்சாமி பேசுறேன், எனக்கு அரிசி ஒன்றும் தலைவர்னு போன் பண்ணா நாங்க எதுவுமே கொடுத்தோம். இன்னொரு செய்தி சொல்லட்டுமா? ஒரு வேடிக்கையா இருக்கும். மாங்காடு இருக்குதுல்ல, நம்ம மாங்காடு குன்றத்தூர் ஒன்றியத்தில் மாங்காடு, அங்க ஒருத்தர் போன் பண்ணி எனக்கு பசி, எனக்கு எனக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லி போன் பண்ணாங்க. அந்த பேர் நகர செயலர் ஜபருல்லான்னு ஒரு தம்பி, இப்ப நகர செயலர். அவர் போன் பண்ணிட்டாப்பா, பள்ளத்தெருவில் இருபத்தஞ்சாம் நம்பர் வீட்டில் ஏழு மணின்னு ஒருத்தர் அரிசி பருப்பு கேட்டுக்கிற பசிக்காரர் தான் எடுத்து போய் அவருக்கு அரிசி பருப்பு கொடுன்னு சொன்னோம். ஜபர்ல எடுத்துன்னு போய் நேரம் கதை தட்டி கொடுத்தா பெரிய ஜெயலலிதா படம் இருந்தது. ஏங்க ஜெயலலிதா படம் இருந்தது. சிரிக்க சொல்றேன், உண்மையை சொல்றேன். என்ன நீ எங்களுக்கு ஃபோன் பண்ணிக்கிற, நாங்கள் தான் திமுக வச்சு நீ ஏன் பருப்பு அரிசி பருப்பு பசின்னு எங்களுக்கு ஏன் ஃபோன் பண்ண கேட்டதுக்கப்புறம் உங்களை செக் பண்ணா நீங்க அதிமுக காரன் கொடுக்குறியா இல்லை நாங்கள் செக் பண்ணோம் அப்படின்னா சொல்றது புரியுதா? அப்பேற்பட்ட இக்கட்டான காலத்துல அதிமுக காரனு கூட அரிசி பருப்பு தந்து அந்த குடும்பத்தையும் பாதுகாத்த கட்சி திமுக. திமுக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மக்களுக்கு ஒரு துன்பம் வருகிற போது மக்களை பாதுகாக்கிற தொண்டர்கள் நிறைந்த ஒரே இயக்கம் திமுக மட்டும்தான். நாங்க தான் உங்க கூட இருப்போம். அதனால உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற இந்த இயக்கத்திற்கு, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு என்றைக்கும் நீங்கள் துணை நிற்க வேண்டும், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தர வேண்டும். எனக்கு நேரு காலனியை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இது திமுகவுடைய கோட்டை, உங்களுக்கு சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை. அதனால இந்த இயக்கத்திற்கு, முதல்வருக்கு என்றைக்கும் நீங்கள் துணை நிற்க வேண்டும், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டு இந்த நிகழ்ச்சியை தம்பி இயேசு அவர்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார். பாதி டோக்கன் அங்க வந்து வாங்கி போயிட்டாங்க, அங்க கொடுத்துருந்தாங்க பாரு, பாதி பேர் அங்க வந்து வாங்கி போயிட்டாங்க. நல்ல ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. அவருக்கும் அவரது வட்டக்கழக நிர்வாகிகளுக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பில் நன்றியும் வாழ்த்துக்களையும் சொல்லி வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்திருக்கிற உங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் எடுக்கிறேன் அப்புறம்னா நீ எடுத்துறியா? அப்போ குவாலிட்டி குவாலிட்டியாக இருக்கும், பரவாயில்ல. IPhone iPhone iPhone.
எல்லாருமே எழுதிக்கிறேம்மா.
ஆமாம்.
தம்பி ஃபோனு கொஞ்சம் கீழே இருக்குப்பா.
வாங்க வாங்க. அண்ணா கொஞ்சம் தள்ளி அப்பா இப்படி வந்துருங்க, வந்துருங்க, வந்துருங்க. அப்பா இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க கொஞ்சம்.
எல்லாம் உட்காருங்க. ஃபர்ஸ்ட் பாக்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் செகண்ட் பாக்ஸ் வரலாம். டோக்கன் எல்லாம் கையில எடுத்து வச்சுக்கோங்க.